கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17வது வசனம், அந்த கடைசி பகுதியை நான் வாசிக்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். வேதத்தில் வாசிக்கிறோம். அவரை கண்டடையத்தக்கதாக அவரை தேடுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரை தேடுவதனால ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரை தேடுவதனால நமக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது ஆண்டவரை தேடுவதனால. ஆகவே இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது அதிகாலையிலே, அதாவது முதலாவது அதிகாலை என்று சொல்லும் பொழுது பகலுடைய காரியங்களிலே நாம் விழிக்கும் பொழுது முதல் நேரமாக இருக்கிறது அதிகாலை என்று சொல்லும் பொழுது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க, அப்பொழுது இதெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. முதலாவது அதிகாலை என்று சொல்லும் பொழுது அது முதலாவது ஸ்தானத்தை, நேரத்தை காட்டுகிறது. முதலாவது நேரம், முதலாவது. இப்போ அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். ரெண்டாவது அல்ல, முதலாவது. நான் விழித்த உடனே முதலாவது இருக்கிற ஒரு காரியம், முதலாவது நமக்கு தேவன் கொடுக்கிற நேரம். எழுந்த உடனே மற்ற வேலைகளுக்கு செல்வதல்ல, எழுந்த உடனே அதிகாலையிலே கர்த்தரை தேடுவதனால, முதலாவது நாம் கர்த்தரை தேடுவதனால நாம் அவரை கண்டடைகிறோம். அவர் காணும்படியாய் தேவன் நமக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். அவர் தம்மை தேடுகிற ஜனத்துக்கு, முதலாவது தேடுகிற ஜனத்துக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்துகிறது மாத்திரமல்ல, தொடர்ந்து கீழே அந்த 18 வாசிக்கும் போது ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்திலே உண்டு. அப்ப தேவன் தம்மை நமக்கு வெளிப்படுத்துவதனால முதலாவது தேடுகிற ஜனத்துக்கு தேவன் வெளிப்படுவதனால, வெளிப்படுத்தப்படுவதனால, அவர் வெளிப்படுகிறதுனால ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, அவரிடத்தில் இருக்கிறது. ஏன்னா பூமியும் பூமி அந்த நிறைவும் கர்த்தருடையது. அப்ப தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கு தான் அது. பூமியில் இருக்கிற எல்லா நிறைவான காரியங்கள் கர்த்தரை தேடுகிற ஜனத்துக்கு, தேவன் யாருக்கு தன்னை வெளிப்படுத்துகிறாரோ அவர்களுக்கு. முதலாவதாக கர்த்தரை யார் தேடுறாங்களோ யார் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் நிறைவான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை கர்த்தர் கொடுக்கிறார். அப்போ ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு என்று சொன்னால் அவரை தேடுகிற ஜனத்துக்கு கர்த்தர் அவைகளை அவர் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, 19ல என் பலன் நல்லது, என் வருமானம் நல்லது என்று சொல்ல பார்க்கிறோம். அப்போ தேடுகிற ஜனத்துக்கு அவருடைய பலனும் அவராலே வருமானமும் ஆசீர்வதிக்கப்படுகிறது. என் வருமானம் நல்லது. அப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள், தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறது எல்லாமே அது நமக்கு நல்லதாகவே இருக்கிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், உயர்த்தும். அதில் வேதனை இருக்காது, அதில் துன்பம் இருக்காது, அதில் பிரச்சனை இருக்காது. ஏன்னா தேவன் அது நல்லது என்று சொல்லுகிறார். நல்லது. ஏன்னா என் பலன் நல்லது, என் வருமானம் நல்லது. 19 வசனத்தில் நீதிமொழிகளில் 8:19 என் பலன் நல்லது, என் வருமானம் நல்லது. நான் கொடுக்கிற வருமானம், நான் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நான் கொடுக்கிற பலன் உங்களுக்கு நல்லதாக இருக்கும், நன்மையாக இருக்கும். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பூமியிலே, இந்த உலகத்தில் முதலாவது நாம் கர்த்தரை தேடுவதனால அவர் தம்மை வெளிப்படுத்தி அவருக்குள் இருக்கிற ஐஸ்வர்யம், கனம், நிலையான பொருள், நிரந்தரமான பொருட்கள், ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவர் உங்களுக்கு அவர் தருகிறார். ஏன்னா அவர் பலனை கொடுக்கிறார், அவர் வருமானத்தை கொடுக்கிறார். அது உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும், அது உங்களுக்கு நிலையானதாக இருக்கும், அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உண்மையிலே சகலத்திலேயே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். முதலாவது நம்ம கர்த்தரை தேடணும். கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறதுனால, கர்த்தரை முதலாவது தேடுவதனால தேவன் தம்மை வெளிப்படுத்துவதில் உண்மை உள்ளவர். அவர் சகலத்தில் ஆசீர்வதிக்கிறவர். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான அந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும், அப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.